இங்க உள்ள இருக்கா? உள்ள
கத்தி கூப்பிட்டாரு.
வேண்டாம், தண்ணி பாம்பு. எப்படி பார்த்தீங்க?
லூ கூப்பிட்டாரு.
வழக்கம் போல லூ தானா? ஆறாவது பாம்பா?
ஆமா.
இதோ அதான் உடம்புலே தெரியுது. லூ கத்திக்கிட்டே இருந்தானா?
ஆமா, அப்பதான் சரி என்ன கத்துறான்னு வந்தோம்.
அதான் இந்த பாம்பு மட்டும் பயம் வந்துச்சுன்னா அப்படியே எஸ் பெண்டு காமிச்சிருவாப்புல.
இது என்னது?
தண்ணி பாம்புடா, தண்ணி பாம்பு, தண்ணி பாம்பு, தண்ணி பாம்பு.
என்ன பாம்பு?
தண்ணி
எப்பவும் பிடிக்கிறது தான். போன வட்டம் மட்டும் தான் நல்ல பாம்பு பிடிச்சிருக்கோம்.
ம்.
எப்பவும் பிடிக்கிற பாம்பு தான் வந்திருக்கு. அடுத்து இல்லை இல்லை இல்லை, இந்த உடம்பு வராது, பயத்துல இருக்கான்.
இது கட்டுரை இல்லையா?
பயங்கரமா கடிக்க போயிருக்கு, குலைச்சிருக்கானோ லூ.
ஆமா, தண்ணி கிட்ட இருந்தது.
அங்கிருந்து விரட்டி அப்படியே பயத்துல இங்க வந்துருச்சு.
அப்படியே ஓடுவாங்க.
அதோட ஆறாவது பாம்பு பைரவர் லூ.
இல்ல, கட்டினா வெளியே வருவாங்க. குச்சி இருக்கு.
எங்கிட்டு போ, எங்கிட்டு.
இதை தட்டிக்கோங்க.
அப்படியே போ.
ஆமா, தண்ணி பாம்பு ஏறும். சாரையும் அப்படிதான் செவ்வறு நாள் ஏறி பிடிச்சிருக்கோம்.
காரை ஏறும் பார்த்துருக்கேன், தண்ணி பாம்பு மேலே ஏறும்.
இருடா இருடா, அங்கிட்டு வா, அங்கிட்டு வா, விளாடுவோம். இங்கே இங்கே.
தண்ணி பாம்பு தானா?
தண்ணி பாம்பா? அந்த ஒரு சின்ன வாழை தண்ணி மட்டும் கொடுங்க.
வாய்
சாப்பிட்ருக்கு சாப்பிட்ருக்கு சாப்பிட்ருக்குன்னு நினைக்கிறேன்.
வாயில ஏதோ வச்சிருக்கு, தூசியா இருக்கு. வாயில என்ன இருக்கு? தூசி இருக்கா?
தூசி இருக்காது.
தவளை எதுவும் தின்றுக்குமோ?
இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க,
இது கடிக்காதுல்ல?
இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. பயங்கரமாக கடிக்கும், இருங்க பிரதர். அந்த வாலில் தண்ணி மட்டும்.
தண்ணி குடிப்பேன் தம்பி, வாங்கி தண்ணி. உங்களை பார்த்தீங்களா?
இது இருக்கவும் நான் ஏதோ ஒரு இது மட்டையோ ஏதோ கிடக்கு போல அப்படின்னு பார்த்தா ப்ளூ அசைய விடாம கத்திட்டு இருக்கான்.
ம் ம்
அது கத்துனவங்க தான் பயந்து பத்திரம்.
ஆமா.
ஆமா, இல்லைன்னா தெரியாது நமக்கு. அது பாட்டு வரும் போகும்.
பிரச்சனை இல்லை. நம்ம படியடியே ஏறி அங்கே எதுவும் வந்து நம்ம தெரியாம வச்சுட்டோம்னாலும் சங்கடம் தானே. ஸோ பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து இங்கே பாம்பு இருந்திருக்கு.
என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்பெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் இல்லவே இல்லை. இந்த மாதிரி இதுலலாம் இருப்பாங்கலாம் தெரியல.
பைரவர் லூ தான் வந்து இந்த பாம்பை மறுபடியும் இது பண்ணி பைரவருக்கு பயந்து அந்த கார்னர் போய் நின்றுக்கிடுச்சு.
என் தம்பியை கேட்டிருக்கேன், என்னக்கா செய்யறது, அடிச்சுட்டா ஒரு மனுஷன்.
ஸோ இதோட 6 பாம்பு பிடிச்சிருக்கோம்.
அப்புறம் இந்த பையன் வீட்டுக்கு பக்கத்துல புதைச்சி வச்சேன்.
பைரவர் லூ.
சரி.
புதைச்சி வச்சு 2 நாள் அவன் தூங்கலை. அந்த பாம்பு அடிச்சுட்டமே அடிச்சுட்டமே.
ம், ம்.
அதுக்கப்புறம் தான் அந்த பையன் பிறந்தது.
ஓ சரி சரி.
ஒரு இடத்துல போய் குறி பார்க்க போனேன். கண்ணு தெரியாத ஒருத்தர் குறி சொல்றாருன்னு குறி பார்க்க போனேன். அது அந்த ஆள் சொன்னார், உனக்கு நான் பிள்ளை வரம் கொடுக்க வந்து என்னை அடிச்சுட்டே சாமி, இருந்தாலும் பரவாயில்ல, உனக்காக நான் வரம் தரேன்னு சொல்லிட்டு பிள்ளையை விட்டு கடமை எப்படி பிள்ளை
ம்.
சரி சரி, பயப்படாத பயப்படாத பயப்படாது. எதுக்கு இவ்வளோ சுண்டி சுண்டுறோம்?
அதான் இது கட்டுவிரியன் மாதிரியே இருக்கும் போல.
ஆமாம் ஆமாம், கட்டூரியன் நல்ல பாம்பு மாதிரியே தான் இருக்கும்.
அது அந்த மாதிரிதான் இருக்கு பாருங்க.
உள்ளே போ உள்ளே போ
உங்களுக்கு சர்வீஸ் ஆயிடுச்சுப்பா.
உள்ளே போ உள்ளே போ. ஆ
ஆமா, இது டெய்லி ஒரு ஸ்டேட்டஸ்ல டெய்லி சுத்திட்டு இருக்காரு.
ம்
திருப்பரங்குன்றம் அந்த திருநகர் பாரதியார் நகர் தான்.
கோடையில் விட்டுருவீங்களா?
ம் இது ரெண்டுலேயுமே இருக்கும்.
மண்டே இருக்காரு.
இது நல்ல பாம்பு மாதிரியே இருக்கும்.
அப்படிதான் இருக்கு பாக்குறதுக்கு.
ம் போயா உள்ளே போயா. ம் போ. நிலா நகரில் இருக்கோம். இங்கே பைரவர் லூன்னு ஒன்று வளர்க்குறாங்க. ஸோ இதோட 6 பாம்பு பிடிச்சிருக்கோம். ஸோ கரெக்டாக பாம்பு வந்தால் கரெக்டாக மோப்பம் பிடிச்சி நிப்பாட்டி வச்சிருவோம். அவன் கத்துற கத்துல வீட்டின் உரிமையாளர்கள் வந்து வெளியே பார்க்குறப்ப கரெக்டாக பாம்பு இருக்கும். ஒரு தடவை கூட மிஸ் ஆனதே இல்லை அவங்க கெஸ் பண்ணதில். திருப்பரங்குன்றம் நிலா நகர்.